Bigg Boss Tamil season 9 Paru வீட்லேருந்து வந்து சொல்லிட்டாங்க, நீ நீயாவே இல்லை லாஸ்ட் ஃபியூ வீக்ஸாக எங்கே என்ன பேசணுங்கிறத கொஞ்சம் என்விரான்மெண்ட் பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி வீட்லேருந்து வந்து சொல்லிட்டாங்க. வேறு லெவலுங்க, கேம் மாறப்போகுது பாரு. லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வச்சுருந்தார்ல, ரெண்டாவது ப்ரோமோலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் இந்த போட்டியை நீங்கள் எப்படி அணுகிறீங்கன்னு, எப்படி அணுக போகிறீங்க, எப்படி அணுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை சேது சார் வந்து வீக்லி வாரம் வாரம் வந்து வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அப்படியுமே நீ யாரும் விளையாடுற மாதிரி தெரியல, பல பேர் விளையாடுற மாதிரி தெரியல. என்னென்னா அப்படியும் பலருக்கு என்ன செய்யணும், இதுக்கு மேலே என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி இந்த கேமை கொண்டு போகிறது, நம்ம என்ன தான் பண்ணணும், என்ன பண்ணால் கண்டென்ட் வெளியே தெரியும், எப்படி பண்ணால் நம்ம ஸ்கோர் பண்ணலாம், இதெல்லாம் எந்த ஐடியாவுமே இல்லாமல் பல பேர் இன்னமும் இருந்துக்கிட்டு சும்மாவே கழிச்சிக்கிட்டு இருக்கீங்கிறத இன்டெரக்டாக சொல்கிறாரு. இருந்துக்கிட்டே தான் இருக்குது, அந்த ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன், அதான் அந்த டாஸ்க்கு. டாஸ்க்குன்னு சொல்ல முடியாது, 50 நாள் ஆச்சுல, 50வது நாள்னால அந்த நேற்று சொன்னார் தெரியுமா விஜய் சேதுபதி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு, அந்த சர்ப்ரைஸ் தான் இது. ஸோ எல்லார் வீட்டிலே இருந்தும் ஒரு ஆள் வந்து வீடியோ காலில் வர்றாங்க. Confession Room போயிட்டு வீடியோ காலில் ஒரு ஆள் வர்றாங்க ஒரு ஒரு ஆளுக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு டிப்ஸ் கொடுப்பாங்க, இன்டெரக்டாக கொடுக்கலாம், வெளியில் நடக்கிறத சொல்ல மாட்டாங்க. அதாவது என்னென்னா இந்த மாதிரி ஆடு இந்த மாதிரி ஆடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீ கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு ஸோ உன்னோட திசை மேம்பி மாறலாம். ஒரு வேளை உங்களுக்கு நெருக்கமானவங்க பாதை அமைச்சு கொடுத்தா உங்கள் ஆட்டம் திசை மாறலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ஒரு இதை போட்டு கொடுக்குறாரு. ஒரு சர்ப்ரைஸ், ஆக்சுவலாக இது சர்ப்ரைஸ் தான். 50 நாளுக்கு இது ஒரு சர்ப்ரைஸ். ஸோ கொடுத்துட்டாரு. அதில் பார்த்தீங்கன்னா பாரு வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, சொல்லிட்டாங்க லாஸ்ட் ஃபியூ வீக்ஸாக நீ நீயாவே இல்லை போல புரிஞ்சிக்க பாரு, எங்கே என்ன பேசணும், கொஞ்சம் என்விரான்மெண்ட் பார்த்து பேசு, எல்லாமே பேசிடுற. ஏன்னா அது என்ன சொல்ல வர்றாங்கன்னா அந்த கமருதீன்ட்ட பேசுனது, அப்புறம் பின்னாடி போய் உட்காந்து பேசுகிறது, இதெல்லாம் ரொம்ப ஆடிடுச்சு. கேம் தான், it's a game, family புரிஞ்சுக்கும். ஆனால் சில விஷயங்களை வந்து பார்த்து பேசணும் பாரு. நானே தான் சொல்லுவேன், அந்த ஆட்டத்தை விடக்கூடாது. என்ன பயப்படுதுன்னா பாரு, நம்ம வெளில போயிடுவோமோன்னு பயப்படுது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ பிக் பாஸும் அறிவுரை கொடுத்துருப்பார் போல் உள்ளே போய் Confession Room-இல். ஸோ புரியுது பாஸ்ன்னு சொல்லுது பாரு. ஸோ இன்னும் விக்ரமுக்கு யார் வந்தான்னு தெரில. அமித்துக்கு வந்து கண்டிப்பாக ஒய்ஃப் வந்திருப்பாங்க, சிவரஞ்சனி. ஸோ இதுக்கு கனிக்கு தான் தெரியும் ஆல்ரெடி வந்து விஜயலட்சுமி வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உண்மையிலே இது வந்து ஒரு டச்சிங்காகவும் இருக்கும், அழுவாங்க சில பேர், சில பேர் கேமும் மாறும். வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.